சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. மெக்சிகோ நாட்டில் நம்ம போட்டிங் போவோமா? பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குல்ல. மெக்சிகோ வந்து என்ன அமெரிக்காவில் அந்த நாட்டில் கீழே இருக்குது மெக்சிகோ. நம்ம இந்தியாவில் இலங்கை இருக்குல்ல, அது மாதிரி அருமையாக போட்டிங்கில் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ பாருங்கள், நல்லா சேஃப்டியாக பத்திரமா, தண்ணியெல்லாம் தொடவே முடியாது. அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல மாலை பொழுதில் சூரியன் வந்து என்ன ஆகுது, அஸ்தமனமாகுது, நிலவு வரப்போகுது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமான தருணத்தில் நம்ம ஆழ் மனதில் எண்ணங்கள் நிறைவேறும். ஆரோக்கியமாக நிம்மதியாக எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கும். அந்த போட்டோட பேரெல்லாம் அதில் போட்டிருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். வாங்க, அப்போ தான் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணிவிட்டு திரும்பி வரலாம் ஹாயா. Very nice, soup.